உன்னதராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது. தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். எனக்கு அன்பானவர்களே, உன்னதர் இயேசுவின் துணை இருந்தால் போதும். அருள்நாதர் இயேசுவை அடைக்கலமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அந்த உன்னதரின் சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த நமக்கு நிறைவான பலன் நிச்சயம் உண்டு. பொய்யுரையாத தேவனை, உண்மையுள்ளவரை, வாக்கு மாறாதவரை அடைக்கலமாய் கொண்டால் சிறுமையில் ஆறுதல், சிறுமையில் தேறுதல், சிறுமையில் சந்தோஷம், சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். சிறுமைப்பட்டவனுக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாக இருக்கிறார். அரணான அடைக்கலமானவர் நம்மோடு இருந்தால் போதும், நம்மை எதுவும் அசைக்க முடியாது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர், என் துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் என்று. ஆம், நம்முடைய தெய்வம் இந்நாளில் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். சதா காலமும் நம்மை கிருபையாய் வழிநடத்துவார். கர்த்தரை உறைவிடமாக, புகலிடமாக, உயர்ந்த அடைக்கலமாக வைத்துக் கொள்வோம். அவரையே நம்பி ஜீவிப்போம். நம்மை அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்துவார். ஆமென்.